ஒலிபெருக்கி நம்ம ஊர் செட்டு நம்ம அதிகமாக விளம்பரம் படுத்த தேவையில்லை, எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அண்ணன் டெக்னிக்கான ஆள், பாட்டு போட்ட மாதிரியே இருக்கணும், அது சாமி பாட்டாகவும் இருக்கணும், அதில் நம்ம கம்பெனி விளம்பரமும் இருக்கணும்.
எப்படி? எப்படி?
பிள்ளையார் பாட்டு, செல்வ கணபதியை பாட்டு, சாமி பாட்டு, பேர் செட்டு பேரும் செல்வ கணபதி தானே.
ஆமா, இதுல என்ன கம்பெனி விளம்பரம்?
சேர் பெற்று சேர் பேர் வந்த மாதிரி இருக்குமா இல்லையா? அதெல்லாம் டபுள் பர்பஸ், ஒரு கல்லில் மூணு மாங்காய் அடிச்சிருக்கார். மிக அருமையான ஒலிபெருக்கி. எனக்கு இந்த மேடையிலேயே என்ன, அதிலும் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம், இந்த மேடை என்று புதிய மேடை நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா அமைச்சர் பெருந்தகை மாண்புமிகு தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் திறந்து வைத்த இந்த கலையரங்கிலே முதல் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அது பெரிய பாக்கியம் நமக்கு. ஏன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்குறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அப்படியா?
அது மாதிரி முதல்ல நம்ம இறங்கியிருக்கோம். இன்னும் யார் வந்தாலும் சரித்திரம் சொல்லும்டா, நமக்கு அப்புறம் தானே.
முதல்ல
அந்த முதல் கையெழுத்து போடுறது தான் பெரிய விசேஷம். அது நமக்கு கிடைச்சிருக்க அந்த பாக்கியம். அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மேடையும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த மேடை சிறப்பாக அமைஞ்சதை காட்டிலும் இந்த மேடையில் என்ன ஒரு பெரிய விசேஷம் தெரியுமா?
என்னப்பா?
புது கலையரங்க கட்டியிருக்காங்க. நிறையா ஊரில் இப்போ கலையரங்கம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா ஊர்களையும். ஆனால் தயவுசெய்து இந்த கலையரங்கம் கட்டுற ஊர்களில் என்னுடைய பணிவான வேண்டுகோள், நம்ம ஊரில் சூப்பராக கட்டியிருக்காங்க. பின்னாடி கொக்கி கிக்கி எல்லாம் வச்சு கட்டுறதுக்கு இந்த பாருங்க கிளாம்பு கிளாம்பெலாம் வச்சு பின்னாடி ஒரு வாசல் அழகா எங்களுக்கு அந்த பக்கம் போயிட்டு வர மாதிரி. அது முக்கிய தேவை. வீடுன்னு இருந்தால் கொல்லப்புற வாசல் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். முன் வாசல் இருந்தால் பின் வாசல் இருக்கணும். இப்போ உள்ள நெருக்கடியில் டவுனுக்குள்ளே பின் வாசலுக்கெல்லாம் வேலை இல்லை. முன் வாசலே வைக்க முடியல, ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கிடுறாங்க, இடம் பத்தலையே. அப்புறம் எங்கிட்ட பின்னாடி வாசல் விடுறது. அந்த பின் வாசலை ஏன் விடணும்னா தாய்மார்கள் தெரிஞ்சுக்கணும். ஆத்தா கிராமத்து பெண்களுக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. தூங்கி எந்திரிச்சு காலையில் எந்த வாசக்கதவை திறப்பைய போய் முதல்ல முன் வாசலை திறக்கக்கூடாதுங்களா?
முன்வாச கதவு தரக்கூடாது.
முன் வாசலை திறக்கக்கூடாது. முதல்ல கொல்லை வாசலை திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் முன் வாசலை திறக்கணும். ஏன்னா கொல்லை வாசலை திறந்த உடனே மூதேவி வீட்டை விட்டு வெளியில் போ சொல்லிட்டு முன் கதவை திறக்கும்போது ஸ்ரீதேவி வீட்டுக்குள்ளே வா அப்படி சொல்லித்தான் திறக்கணும். அதுக்காகத்தான் ரெண்டு கதவு வச்சேன் அந்த காலத்தில், தெரியாமல்ல. கலையரங்கத்துக்கே ரெண்டு வாசல் வைக்கிறோம்னா நாங்களும் மனுஷால் தான், எங்களுக்கு இயற்கை உபாதை ஒன்றுக்கு ரெண்டுக்கு வரும், வராமல் இருக்காது. அப்படி வந்துச்சுன்னா அப்படியே அந்த பக்கமாக நாங்கள் அப்படி கம்மாக்கரை போயிட்டு அப்படி உள்ளுக்கு வந்துடுவோம். பவுடரை போட்டு இது வழியாகவே இறங்கி திரு திருத்துன்னு போயிட்டு போயிட்டு வர முடியாது. எங்களுக்கு கூச்சமாக இருக்குமா இல்லையா? அதுக்குத்தான் பின் இப்போ நிறையா கலையரங்கம் கட்டுறங்கிற பேரில் குடோன் கட்டி போடுறாங்க. சென்னல் கூட வைக்கிறதில்ல, கிச்சன் அடைச்சிட்றேன். நாங்கள் ஆடு மாடா உள்ளே மோண்டுக்கிட்டு போயிட்டு கிடக்கிறது வகுத்தரிச்சு கொடுமை இல்லையா? அதில் நாங்கள் ஆம்பளையால் கூட இந்த இப்படி ஏறி இதில் ஏறி குச்சி அங்கிட்டு போயிடுவோம், அதில் ஏறி குச்சி இங்கிட்டு வந்துடும், தப்பிச்சுக்கிடுவான். இந்த பொண்ணு ஒடிச்சுக்கு பாவம் என்ன பண்ணும்? எங்கள் கூட ரெண்டு பொம்பளை ஆள் வருது, என்ன பண்ணும் பாவம்? ஆ அன்னைக்கெல்லாம் டான்ஸ்காரப்பில் கண்ணீர் விட்டு கதறிடுச்சு.
ஏன்
யாரோ இப்போ அந்த அட்ரஸ் முக்கியமா? டான்ஸ்கார பிள்ளைன்னா விடுற அதோட. அது எப்போவுமே டான்ஸ்கார பிள்ளை என்ன செய்யும்னா, பவுடர் போட்டு அந்த ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, பாவாடை கட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ஒன்றுக்கு போயிட்டு வந்துருத்தேன், அப்புறம் பாவாடை கட்டுங்க, அப்போ தான் ஃப்ரீயாக வந்து ஆடலாம்.
ஆமா ஆமா.
அது போகாமல் அப்படியே கட்டிட்டு வெளியே வந்து மங்குன்னு தவச்சுன்னா புருட்டுன்னு அடிச்சுன்னா போச்சு. தக்காளி பொட்டி மிருதங்க மைச்சட்டெலாம் நனைஞ்சு நச உழைஞ்சு பெரிய கொடுமை. அன்னைக்கு அந்த பிள்ளை பவுடரை போட்டுட்டு கையில் பாவாடை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே என்னை பார்க்குது. அண்ணே நான் ஒன்றுக்கு போகணும் அப்படின்னுச்சு. போயிட்டு வா, இன்னும் எத்தனை நாள் என்னைய கேட்டுக்கிட்டு தான் போன மாதிரி போ அப்படின்னு. என்ன இடம் இருந்தால் போக மாட்டேனா, வாசலே இல்லைண்ணே எப்படி போவேன்னு பார்த்தா வகுத்தரிச்ச கொடுமையாக இருக்கும். சென்னல் கூட இல்லைடா பையனே.
ஐயோ,
சென்னல் கண்ணு இருந்தால் கூட நான் கூட கையில் பிடிச்சி கூட அங்கிட்டு ஊற்றி விடுவேன். கூட்டிகிட்டு வந்த குடுமைக்கு அப்புறம் என்ன பண்ணி தொலைக்கிறது? அப்புறம் பார்த்தேன் என்னடா பண்ணுறதுன்னு டக்குன்னு மூளைக்கு வேலையை கொடுத்தேன் பார்த்துக்க. களி சோடா கிரேடு ரெண்டு கிரேடு பாட்டில் வந்து இறங்கிருச்சு உள்ள. ஒரு பாட்டில் உருவினேன். இப்படி ஓப்பன் பண்ணி அந்த சோடாவை செவத்தில் இப்படி அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்டு பாட்டில் எம்டி ஆயிடுச்சு. அந்த பிள்ளை கொடுத்தாத்தா இதில் இருந்து ஓரமாக வை, காலையில் நாலு பேருக்கு தெரியாமல் கூட நானே ஊற்றிடுறேன் அப்படின்னு. அந்த பிள்ளையும் சிந்தாமல் செதறாமல் இருந்துட்டு வெளியில் வாடை வந்துருமேங்கிறதுக்காக அந்த மூடியை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குச்சு, அது லாக் ஆயிடுச்சு. அங்கிட்டு கிட்ட வச்சு அவனை தட்டிட்டுருவாங்கன்னு இந்த பையன் உள்ள அந்த கிரேடுலேயே கொண்டு வச்சு பிடிச்சி. கிரகாச்சாரம் பாரு, அன்னைக்குன்னு நம்பிராஜன் போடுறவர் அண்ணன் இல்லை பாவம், அவர் அந்த ஊருக்கு வரல. அது ஒரு பெருசு வயசானவர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு வேஷம் போட்டு, டே மேனே சோடா இருக்காடா அப்படின்னாரு. தாயலி மனை சித்தப்பா, டே ரெண்டு கிரேடு இருக்கு எடுத்து குடிச்சு தோடாமா அப்படின்னு. சரிடா சரிடா திட்டாதடா அப்பாவை. அவன் போய் எடுத்தவே கிளம்பி யோகத்தை பாரு, கூப்பனில் பரிசு விழுந்த மாதிரி இருபத்தி நாலு பாட்டெல்லாம் கரெக்டாக அந்த பாட்டிலே உருவுறேன். ஓப்பன் பண்ணி விட்டேன் அண்ணாக்கா கட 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 ஒரு சொட்டு கீழே விடலையே. அடிச்சுட்டு வந்து பாடியிருக்கான் பாட்டு. சீர்காழி செத்தேன் போ. பதினஞ்சு பாட்டு கூவுறேன். எனக்கு ஆச்சரியம், என்ன சித்தப்ப எம்பிட்டு பாட்டு பாடுறேன் அப்படின்னு. உள்ளே வந்து கேட்டான் பார்த்துக்காங்க, டே மேனே சோடா அறுத்து விட்டுருச்சுடா சளி கிளியெல்லாம், அதே சோடா இன்னொன்று வேணும்டா அண்ணா. அப்போ தான் பார்க்குறேன் இவன் அந்த பாட்டில் தான் உருவி இருக்கான்னு. சித்தப்பா இதே சோடா வேணும்னா அந்த ரெண்டு மணி நேரம் ஆகும். குறைஞ்சது அந்த பிள்ளை நாலு சோடா ரெண்டு டீ குடிச்சா தான் உள்ளே ரெடியாகி மிஷின் ஓடும். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். இது பரவாயில்லடா பிராஜ். அந்த பிள்ளை வீட்டில் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கு, ஊரில் குடல் குழம்பு வச்சு ஊற்றிருக்காங்க.
சரி.
ரெண்டு உள்ளே போய் மிக்சிங் ஆகி கடமுடாயிடுச்சு.
கடமுடானா?
அண்ணா அப்படின்னுச்சு. என்ன கலது அப்படின்னு. பகுத்த கலக்குதுங்க. கல இது நொம்பள மயிரா விடிய வரைக்கும் உனக்கு நான் பண்டுதம் பார்க்குறதே வேலையாக இருக்குது. இதை பாட்டில் பிடிக்கவே முடியாது. என்ன கண்டிஷனில் வருதுன்னு தெரியல. லிக்யூ லிக்யூடாக வருதா இல்லை திருத்திரியாக வருதா இல்லை எப்படின்னு என்ன கண்டுபிடிக்க முடியுமா? சரி என்னடா பண்ண பார்த்தா பார்த்தேன் யோசனை மூளைக்கு வேலையை கொடுத்தேன். ராஜபாட்டுக்கு மாலை, பெரிய மாலை வாழை இலையில சுற்றி கட்டி தொங்குச்சு.
மாலையை விட்டுட்டு வாழலையை மட்டும் சைஸாக உருவினேன். இந்த பிளேட் இந்தாத்தா இதில் ஓரமாக இருந்து மூடி உன் பேக்குக்கு அடியில் சொருகி வச்சிரு, காலையில் ஊர் எல்கையில் கொண்டு எரிஞ்சிருவோம்னே. அந்த பிள்ளையும் பிருட்டுன்னு ஒரு அடி அடித்து சக்குன்னு மூடி வச்சு ஓரமாக தள்ளிடுச்சு. கிரகம் பாரு, அன்னைக்குன்னு நாரதர் போடுற ஆள் ஒருத்தன் போத கிராக்கி வந்து மாட்டிட்டான். நம்ம மாப்பிள்ளைகிட்ட அந்த பழக்கம் கிடையாது. அன்னைக்கு வந்து அவன் போத கிராக்கி, அவன் அரை போதில் தான் பவுடரே போடுறான். போட்டுட்டு ஊர் முக்கியஸ்தருங்க சந்தனம் கட்டணம் எங்கே அப்படின்னா, அவர் தம்பி உள்ளதான் இலையில இருக்கு எடுத்துக்கிறங்கன்ட்டார். அந்த இலை இங்கிட்டு இருக்கு, இதை விட்டுட்டான். இந்த இலையை உருவிட்டான் பரட்டணும். உருவி அந்த பிள்ளை கேட்கல பரட்டணும் இழுத்து கரைச்சி கல் அடிச்சிட்டான். அடிச்சா ரெண்டு இஞ்சுக்கு ஏற்றிருக்கான் மேலே. ஊரே வீசுது. என்னால் உள்ளே உட்கார முடியலை. நான் எவனும் செருப்பில் கருப்பில் மிதிச்சுட்டாங்களோ என்ன கன்றாவின்னு பார்த்தா ஒருத்தன் செருப்புல இல்லை. எப்படி செருப்புல இவன் சிறப்பாக ஏற்றிருக்கான். வெளியில் லைட்டில் நிற்கிறேன் வந்து நாராயணா நாராயணான் கண் கொண்டு பார்க்க முடியல. மேலு ஊரம் கருவேப்பிள்ளை கொத்தமல்லி தக்காளி தோடு கடுகுழுந்த பருப்பு. நான் ஒருவேளை இந்த ஊரில் சந்தனத்தை தாளிச்சு தான் கொடுப்பாங்க போல இருக்கு பார்த்தா இந்த வெக்க லைட்டு வெக்கைக்கு வேர்க்க ஆரம்பிச்சோன்னே பாட் பாட்டாக கலண்டு விழுகுது டொப்பு டொப்புன்னு. பொட்டி மிருதங்கம்னா எந்திரிச்சு ஓடுறேன் கம்மாய்க்குள்ளே, உட்கார முடியல அவங்கனால. அப்புறம் அவனுக்கா போத தெளிஞ்சதுக்கப்புறம் ஓ ஓண்டு கிடந்தேன் வாடை தாங்காம கொண்டு கம்மாய்க்குள்ளே மாட்டை கழுவுன மாதிரி வைக்கலை போட்டு தேய்ச்சி கழுவி காலையில் கூப்பிட்டு சொன்னேன், இன்னையோட சரி இந்த குடிப்பழக்கத்தை விட்டு தண்ணியை போட்டதுனால தான்டா சந்தனுக்கும் நார்களுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு நாயே அன்னு கும்பிட்டேன். இனிமேல் நான் தொடமாட்டேன்னே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஆச்சு அவன் நான் சந்திக்கலை. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் என் கூட நாடகத்துக்கு வர்றேன். பட்டக்கட்டெல்லாம் போட்டு நீட்டாக வந்தான், குடிக்கலை கொள்ளலை. ஆனால் சாப்பிட இறங்க மாட்டேங்கிறான். சாப்பாடு வேணாம் முடியலை அப்படிங்கிறான். என்னடான்னா ஒரு மாதிரி ஓமட்டிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஒரு வாரத்துக்காடா ஓமட்டுது அப்படின்னா உள்ளே வந்து உட்காந்து கரெக்டாக பவுட்ரு போட ஆரம்பிக்கிறான் எல்லாரும். இவன் ஸ்பாஞ்ச் எடுத்து அப்படி பேன் கேட்க அப்படி தடவி எப்படி கிட்ட கொண்டு போக அப்படின்னு அப்படி தடவி என்னடா பேன் கேக்லேயுமா அது இருக்குது அப்படின்னு பார்த்தா என்னடான்னு கண்டுபிடிச்சு விட்டேன்.
எப்படி?
அன்னைக்கு சம்பவம் நடந்துச்சுல்ல, அன்னைக்கு இவன் என்ன பண்ணியிருக்கேன், அந்த நாரதர் வேஷம் போடும்போது உள்ளே போய் பாருங்க, சந்தனம் தடவிட்டு இந்த டிசைன் இருக்கும் கோடு கோடாக பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஒன்றும் பெரிய மிஷின்லாம் வச்சு போகிறதில்ல. சந்தனம் தடவிட்டு இந்த கையில் அப்படி நகை இருக்குல்ல அப்படி இழுப்பாங்க, அப்படி கோடு கோடாக வரும். அன்னைக்கு அந்த சந்தனத்தை தேய்ச்சான்ல, அன்னைக்கு இழுத்திருக்கேன் அந்த கோடு. இது ஊரன் நெகக்கண்ணில் போய் ஏறி நின்றுக்கிட்டு ஒரு வாரமாக கையை கிட்ட கொண்டு போக முடியாமல் அப்புறம் கொண்டு போய் பியூட்டி பார்லர் நெகங்கம்லாம் குதிரைக்கு வெட்டின மாதிரி வெட்டி அவன் ஆளை சரி பண்ணி கொண்டு வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு. அதனால் தயவு செய்து அன்பர்களே, கலையரங்க கட்டினா முன்வாசல் ஒன்று வச்சா பின்வாசல் ஒன்று வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காமல் இருக்க முடியும். அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கோ சொல்ல போங்கி வழியணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், நம் நாட்டில் எங்கு செல்வம் பொங்கி வழியணும்.
கல்லாதவங்க கெட்டவங்க பணம் இருப்பவங்க அல்லாதவங்க கெட்டவங்க அப்புறம் இல்லாதவங்க இருப்பவங்க எல்லோருமே எல்லோருமே நாம எல்லோருமே நல்லா இருக்கணும்.